ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா தள்ளுவண்டி சுண்டல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் பஸ்ஸுலலாம் போகும்போது தள்ளுவண்டியில் இருக்கும்போது கண்டிப்பாக வாங்கி சாப்பிடாம வரவே மாட்டேன். ஃபஸ்ட்டு கடல வந்து காஞ்ச கடலை தான் ஊற வச்சுருக்கேன். காலையிலே ஊற வச்சேன், ஈவினிங் தான் செய்ய போகிறேன். அதனால் காலையிலே ஊற வச்சு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நம்ம வீட்டில் போட்ட கடலை தான், எவ்வளோ பெரிய கடலையாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ஒரு குக்கரில் மாற்றி கழுவி வச்சுட்டு குக்கரில் மாற்றிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்டு மூடி போட்டு மூடி விசில் போட்டுடலாம். ஒரு 5-6 விசில் வந்ததுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இது ஓரமாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு வெங்காயம், ஒரு கேரட்டு, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை இதுதான் பொடிப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட் வந்து துருவி வச்சுருக்கேன். இப்போ வறுத்த இது வேக வச்ச கடலையே எடுத்துக்கலாம். ஒரு பவுலுக்கு மாற்றி கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து அப்புறம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கணும். அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறதுனால. தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா கலர் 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 நல்லா கலரணும். மசாலா அந்த காரம் நல்லா படுற அளவுக்கு நல்லா கிளறிட்டு நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நிறையா கூட சேர்த்துக்கலாம், இல்லை லைட்டாக கூட சேர்த்துக்கலாம். ஒரு மீடியமாக சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். பாருங்கள், சூப்பரான தள்ளுவண்டி சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். நம்ம கடையிலேயே வாங்குற மாட்டம் இருக்கும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுனால. இங்க பாருங்கள், செம்ம டேஸ்ட்டு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. அந்த தேங்காய் எண்ணெய் அந்த ஸ்மெல், அந்த ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.